தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டத்தில் கவர்னகிரியில் சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் சுந்தரலிங்க தேவேந்திரனார் நினைவு மணிமண்டபமானது அரசாங்கத்தால் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் தேவேந்திரகுல வேளாளர் விடிவெள்ளி அயிரம்பட்டி தொழிலதிபர் MC Murugesa Pandian தலைமையில் திரளானோர் சென்று மாலை அணிவித்து மரியாதை செய்தார்கள். அப்பொழுது அவர், சுதந்திர போராட்ட வீரர் சுந்தரலிங்கனார் தேவேந்திரகுல மக்களின் மிகப்பெரிய ஒரு விடிவெள்ளியாக இன்றைக்கு காட்சியளிக்கின்றார். அதேபோல எம் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் உடனடியாக அந்த இடத்தில் சென்று அவர்களுக்கு நீதி வழங்கிடவும், அவர்கள் தேவைகளை பூர்த்தி செய்திடவும், அவர்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்திடவும் பல்வேறு வழிவகைகளில் உதவி செய்து வருகிறேன் என்று தெரிவித்தார். மேலும் அவரோடு வருகை தந்த அத்தனை பேரும் மாலை அணிவித்து மரியாதை செய்து சிறப்பு செய்து வழிபட்டனர். தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா.